Hi viewers, welcome to Bel Cooking. நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா கிறிஸ்மஸ் அதிரசம். அது எப்படி செய்யலாம் வாங்க பார்க்கலாம். அதுக்கு ரெண்டு கிலோ பச்சரிசிக்கு ஒன்னேகால் கிலோ வெல்லம் நல்லா உடைச்சி முக்கால் டம்ளர் அளவு தண்ணியில வெல்லத்தை கரைச்சி எடுக்கணும். தண்ணி அதிகம் சேர்க்கண்டாம், வெல்லம் கரையும் போது தண்ணி விடும். டூ ஹவர்ஸ் ஊறின பச்சரிசியை தண்ணியை வடிகட்டிட்டு காட்டன் கிளாத்தில் அரிசி நல்லா உலர்த்திட்டு மிஷின்ல கொடுத்து புட்டுக்கு திரிக்கிறது போல திரிக்கணும். ரெண்டு ஸ்பூன் கசகசா, சுக்கு, ஏலக்காய் பொடி நமக்கு தேவையான அளவு சேர்த்தா போதும். உப்பு, இது வந்து ஸ்வீட் பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். ரெண்டு ஸ்பூன் சோடா உப்பு எல்லாம் சேர்த்த பிறகு ரெண்டு கை வச்சு மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிற மாவுல கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து தேவையான அளவு வெல்லம் கரைச்சி வச்சிருக்கிறத அந்த சூட்டோடே விட்டு மாவை கிளறணும். கரைச்சி வச்சிருக்கிற வெல்லம் வந்து சூடாகவே இருக்கணும். அதிரசத்துக்கு மாவு பக்குவம் இதுதான். விரசி வச்சிருக்கிற எல்லா மாவையும் மொத்தமாக சேர்த்து கடைசியில் கரண்டி வச்சு கிளறும் போது கரண்டியில் ஒட்டாமல் வரும். அதுதான் பக்குவம். நாலஞ்சு நாளைக்கு அதிரச மாவை புளிக்க வைக்கணும். எவ்வளோ தூரம் மாவு புளிக்குதோ அதுக்கு தகுந்தவாறு அதிரசம் சூப்பராக வரும். ரெண்டு மூணு நாளைக்கு அப்புறம் மாவு எடுக்கும்போது கை வச்சு எடுக்கக்கூடாது, கரண்டி வச்சு தான் எடுக்கணும். மாவு இதே போல் இறுகி இருக்கும். இறுகி இருக்கிற மாவுக்கு கொஞ்சமாக தண்ணி தெளித்து மாவை விரசி எடுக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம வெல்லம் சேர்த்து மாவு குழைச்சோம்ல, அந்த பக்குவத்துக்கு மாவை குழைச்சி எடுத்துடணும். கையில் ஆயில் தடவிட்டு அதிரசம் எந்த சைஸுக்கு வேணுமோ அந்த சைஸுக்கு தகுந்தவாறு மாவு எடுத்துடுங்க. உள்ளங்கையில வச்சு மாவை தட்டி விரிச்சிட்டு நடுவுல ஒரு ஓட்டையை போட்டு எண்ணெயில போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்தா அதிரசம் ரெடி. கொஞ்சம் நல்லா முருவலாட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம்னா ஒரு மாசம் ஆனாலும் கெட்டு போகாது. நானும் பக்கத்து வீட்டு ஆண்டியும் சேர்ந்து கிறிஸ்மஸ் பண்டம் ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம். கையில வச்சு தட்டி விரிக்கிறதுக்கு வரலன்னா வாழை இலையில எண்ணெயை தடவிட்டு மாவை தட்டி இதே போல ஒரு ஹோல் போட்டு எண்ணெயில போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்தா போதும். அதிரசம் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. அன்டில் then இது உங்கள் Bel Cooking. மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வரட்டா.